வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்தியாவின் அடுத்த தோல்வி, ஃபாரின் ஆஃபீஸ் ரோவிட்ட மிக பயங்கர தோல்வி. இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக அனுரா வந்துள்ளார். இந்தியா தொடர்ந்து அயல் நாடுகளை தக்க வைப்பதில் படு தோல்வியை எட்டி வந்து கொண்டிருக்கின்றது. கடைசியாக நேபாள், மாலைதீவு, மாலைதீவிலே இருந்து இராணுவத்தை கூட வெளியில் எடுத்து விட்டார்கள். மாலைதீவு சைனாவின் முழு கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கின்றது. இப்பொழுது இலங்கை, இலங்கையிலே ஜேவிபி என்பிபி என்கின்ற புதிய அணி, அதாவது ஜேவிபியாக இருந்தது இப்பொழுது என்பிபி என்கின்ற அரசியல் கட்சி புதிய அணி, அதன் தலைவர் அனுரா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்தியா ஆரம்பத்தில் இவருக்கு ஆதரவாக இருந்து பின்னால் இந்த ஆதரவை வித்ட்ரோ பண்ணி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு கொடுத்தது உண்மையான ஒரு விடயம். நேற்றும் இன்றைக்கும், அதாவது வாக்கு எண்ணப்பட்ட நாள் நாளிலிருந்து, வாக்கு எண்ணப்பட்ட நேரத்திலிருந்து அதற்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் இந்தியா ஆடிய ஆட்டங்கள் ஒன்றுமே வெற்றி அடையவில்லை. சஜித் முன்னிலைக்கு வந்த பின்பு சஜித்தை எப்படியாவது ஜனாதிபதி ஆக்கிவிடும் என்று ஆக்கிவிட வேண்டும் என்று இந்தியா மீடியாக்களும் இந்தியாவும் பிரயத்தனம் செய்தும் அங்கே வெற்றியை சாதிக்க முடியவில்லை. இப்பொழுது என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்தியாவின் ராஜதந்திரம் தோல்வி அடைந்துள்ளது இலங்கையிலே. இலங்கையும் இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளிருந்து வெளியில் போய்விடுமோ என்ற ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கின்றது இந்திய இந்திய அரசாங்கத்திற்கு. எது எப்படி இருந்தாலும் ஜேவிபி என்பது ஒரு கம்யூனிசம் சார்ந்த ஒரு அமைப்பு. ஆனால் என்பிபி எப்படி செயல்பட போகின்றது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இந்த இந் கம்யூனிசம் சார்ந்து செயல்பட தொடங்கினால் அது சீனாவின் ஆதரவோடு தான் செயல்படும் என்று பல அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்து கொண்டிருக்கின்றார்கள். சீனாவின் ஆதிக்கம் ஜேவிபி மேல் ஜேவிபி மேல் இலங்கையின் மேல் செலுத்த தொடங்கினால் இந்தியா பெரிய நட்டத்தை, ஆபத்தை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்பதுதான் உண்மையான விடயம். இந்த விடயமும் ஒரு பூதாகாரமான செய்தியை இலங்கை மக்களுக்கு கொண்டு வருகின்றது. என்னவென்று சொன்னால், ஜேவிபி சைனாவின் பக்கம் முற்றுமுழுதாக திரும்பினால், அதாவது அனுரா சைனாவின் பக்கம் முற்றுமுழுதாக திரும்பினால் இந்தியா ராஜதந்திர ரீதியாக தோல்வி அடைந்து விட்டது என்பது உண்மையான விடயம். ஆனாலும் இந்தியா ஒரு குட்டையை கிளப்புவதில் குழப்புவதில் வல்லவராக இருக்கின்றது. தன்னுடைய ஆசிய பிராந்தியத்திலே சைனா கால் பதிப்பது இந்தியாவிற்கு முற்றுமுழுதாக விருப்பம் இருக்காது. ஆகவே திரும்பவுமாக தமிழர் பிரச்சனையை கையில் எடுத்து தமிழ் குழுக்களை மெருகேற்றுவதில் இந்தியா ஈடுபடலாம். தமிழ் இளைஞர்களை திரும்பவுமாக குரூப் அமைப்பதில் உருவாக்கி இலங்கைக்குள் ஒரு பிரச்சனையை உருவாக்க இந்தியா முற்படலாம். இது ஒரு அனுமானமே தவிர இது நடக்கும் என்று நான் சொல்லவில்லை. இந்தியாவின் ராஜதந்திர விளையாட்டுகளில் இதுவும் ஒன்றாக இருக்கலாம். எதற்கும் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும், அவதானமாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்லுகிறேன். இலங்கையின் ஜனாதிபதி இதையெல்லாம் எப்படி ஐ மீன் ஃபேஸ் பண்ண போகின்றார், அதாவது புரிந்து கொள்ளப் போகின்றார் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்று சொன்னால் இந்தியாவின் குட்டை குழப்புகின்ற விளையாட்டுகளுக்கு பொறுப்பான ட்ரோ என்ற நிறுவனம், அதாவது இவை இது இவை இவற்றில் மிகவும் கைதேர்ந்தவர்கள். இந்த ரோவுக்குள் நிறைய தமிழர்கள் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். அவர்களை வைத்து இலகுவாக குட்டையை கிளப்பி விடலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். எப்படி இருந்தாலும் தமிழர்களும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இந்த உலக அரசியலில், இந்த இந்திய சைனா அரசியலில் தமிழர்கள் திரும்பவும் பகடைக்காய்களாக ஆக்கப்படுவார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லாமல் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஏனென்று சொன்னால் இலங்கை அரசியலில் இலங்கையின் ஜனாதிபதி எப்படியான போக்கை கையாளப் போகின்றார் என்பதை பொறுத்துத்தான் இலங்கையின் மீட்சி காலம், அதாவது இலங்கையின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் இலங்கை பூகோள ரீதியாக இந்தியாவுக்கு மிகவும் தேவைப்படுகின்ற ஒரு நாடாக, இந்தியாவின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கின்ற ஒரு நாடாக இலங்கை இருக்கின்றபடியால் இந்தியா லேசிலே இந்த காரியத்தை விட்டுவிடாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.